எங்க நான் ஊருக்கு போயிட்டு வரேன். போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவேன்.
என்ன வந்தனா இப்படி சொல்ற நீ? அம்மாவுக்கு உடம்பு முடியாம படுத்து கிடக்குறா, அவங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்குறது இல்லையா? நீ பார்த்துக்கிட்டா தானே உண்டு. இப்போ திடீர்னு வந்து முடியலன்னு சொல்ல ஊருக்கு போனால் என்ன அர்த்தம்? நான் நைட்டே சொன்னல, நீ தான் உங்களுக்கு ஒரு 2 3 நாளைக்கு பார்த்துக்கணும். உங்களுக்கு உடம்பு முடியாம தானே இருக்கா, எந்த வேலையும் செய்ய முடியாதானே. நீ இப்படி பண்ணா என்ன வந்தனா?
உங்கள் அம்மா முடியாமல் இருந்தால் நான் தான் பார்த்துக்கணுமா? இவ்வளோ நாள் யார்? நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்க. நீங்களும் உங்கள் அப்பா தானே பார்த்துக்கணும். இப்போ மட்டும் என்ன என்னை கூப்பிடுறிய? நானாக பார்த்துக்க முடியாது. எனக்குலாம் சாப்பாடுலாம் எதுவும் செய்ய முடியாது. உங்கள் அம்மாவுக்கு முடியலைன்னா கஞ்சி வச்சு கொடுத்து துவையை அரைச்சி கொடுத்து இதே எனக்கு வேலையே. அதுவும் துவையெல்லாம் அம்மியில தான் அரைக்கணுமா, மிக்சிலலாம் அரைக்கக்கூடாதான். கஞ்சியெல்லாம் என்னால ஆக்கி கொடுக்க முடியாதுங்க.
எங்கள் அம்மா எப்போ வந்தனா உன்னைய மிக்சிலலாம் அரைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, மிக்சியில தான் அரைக்க சொன்னாங்க. நீனா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு தெரியாது சரியா? போ, 2 நாள் கழிச்சு நானே கூட்டி வந்து விடுறேன். அம்மாவுக்கு கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கிற மாதிரி சரியாகட்டும். பாவம் காய்ச்சல் ரொம்ப அடிக்குது இல்லை, பாவம் உங்களுக்கு வேலை பார்க்க சொல்ல முடியுமா? நான் இங்கேயே தெரிஞ்சுட்டு எப்போ வேலை பார்க்கறது வந்தேனா? ப்ளீஸ் வந்தனா, போ வந்தனா.
இல்லைங்க, நான் கிளம்பிட்டேன். எங்கள் அம்மாட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். எங்கள் அம்மா மட்டன் வேறு எடுத்து பிரியாணி வேறு செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வரேன்னு. இப்போ போய் நான் வரலன்னு சொன்னால் டொக்குன்னு ஆயிடுவாங்க பாருங்க. நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு 2 நாள் இருந்துட்டு தான் வருவேன். காய்ச்சல்லாம் சரியானு சொல்ல சொல்லுங்க. அந்த காய்ச்சல்லே கிடந்தாலும் எனக்கு ஒட்டிக்கின்றோம். உங்களுக்கு பங்கம் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கணும். எங்கள் அம்மா அதுக்கு தான் புள்ள வித்துட்டு இருக்காங்களா?
என்ன வந்தனா இப்படி சொல்கிற? நீ தானே உங்களை பார்த்துக்கணும். நீ பார்த்துக்காம வேறு யார் பார்த்துக்குவா?
நான்லாம் பார்த்துக்க முடியாதுப்பா. அப்புறம் காசு பீரோலேருந்து ஒரு 5000 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு செலவுக்கு வேணும்.
அம்மா சாயங்காலம் ஹாஸ்பிட்டல் வேறு கூட்டி போகணும், குளுக்கோஸ்லாம் ஏற்றணும், எனக்கு காசு பத்தாது. நீ இப்போ எதுக்கு அந்த காசு எடுத்துகிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போகிற, ஒரு 1000 ரூபாய் எடுத்துகிட்டு போதும். போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போ. வேறு என்ன செலவு இருக்குது உனக்கு?
எனக்கு 1008 செலவு இருக்குது. எனக்கு என்ன செலவே இல்லையா? எங்கள் அப்பானா உடனே உடனே தருவார். என்னமோ எல்லாத்தையும் கேள்வி கேட்டுக்கிட்டே ஒரு 5000 கொடுத்தது பெரிய இதாக இருக்கோ, காசு இருக்குன்னு நினச்சதே உங்களை நான் கல்யாணமே பண்ணி இப்போதே ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நான் எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட சொன்னேன் காணாமல் தேவையில்லைன்னு. அவ்வளோதான். உங்கள்கிட்ட நான் பெர்மிஷன்லாம் கேட்கல. சரி, நான் போயிட்டு வரேன். நான் போய் கடையிலே சாப்பிட்டுக்குவேன். உங்களுக்கு வேணா ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. பழைய குழம்பு கூட கிடக்கு, அதை வச்சு பழைய சோறும் கிடக்கு, அதை வச்சு வேணா சாப்பிடுங்க.
முடியாதவங்களுக்கு எப்படி வந்துன்னா பழைய சாப்பாட்டை கொடுக்க முடியும்? மறுபடியும் காய்ச்சல் வந்துடாதா? நீ என்னதே பேசுகிற? சரி, நீ கிளம்பணும் முடிவு பண்ணிட்டே கிளம்பு. இதுக்கு மேலே நான் உன்னை ஒன்றும் சொல்ல முடியாது. சொன்னாலும் நீ என்ன நான் சொல்கிறத கேட்கவா போகிறேன்? நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் எத்தனை நாள் இருக்கணுமோ இருந்துட்டு வா. ஏன்னா இங்கே இருந்தால் தானே எங்கள் அம்மா காய்ச்சல் விட்டு விடுவாங்க. இதே உங்கள் அம்மாவுக்கு வந்தால் நீ என்ன பண்ணுற நான் பார்க்குறேன்.
எங்கள் அம்மா முடியலைனாலும் அவங்க தான் சாப்பாடு செஞ்சு எனக்கு தருவாங்க. என்னை ஒன்றும் வேலை செய்ய மாட்டேன் சொல்ல மாட்டாங்க. சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். ஒரே தான் வெளியில நின்றுட்டு இருந்தால் இதை வேர்த்து வேற கூட்டுது. அந்த ஃபேன் காற்றே வர மாட்டேங்குது. எனக்கு ஒரு ஏசி வாங்கி மாட்டேங்க. எனக்கு ஏசி இல்லைன்னா தூக்கமே வர மாட்டேங்குது. காற்றா வருது அந்த ஃபேனில்.
சரி கிளம்பு, அதே முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் என்ன, கிளம்பி போயிட்டு வாப்பா. என்ன வந்தனா நீ மட்டும்தான் வந்திருக்க, தனியாக வந்திருக்க, ஏன் என்னாச்சு?
இல்லைப்பா, சும்மாதே வந்து உங்கள் அம்மாவுக்கு ஒரே காய்ச்சல். அங்கேயே இருந்தால் எனக்கு காய்ச்சல் ஒட்டிக்கின்றது. அதே நான் வரைக்கும் கிளம்பி வந்துட்டு காய்ச்சலாம் நின்னோன்னு ஒரு வாரம் கழிச்சு தான் போவேன். அந்த காய்ச்சல் இப்போ குறையிற மாதிரி தெரியல. 10 நாளாச்சும் ஆகும் போல். அது வரைக்கும் இங்கே தான்ப்பா. அவங்க அங்கேயே இருக்கட்டும். அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்ல.
என்ன வந்து நான் பேசுகிறேன்? நீ தானே சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். பாவம் அந்த மனுஷன் மாப்பிள்ளை எங்கேயும் வேலை பார்த்து தோட்டத்துலேயும் வேலை பார்த்து சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியுமா? முன்னாடியாச்சும் நீ இல்லை ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு சாப்பிட்டாங்க. இப்போ என்ன நீந்தே இருக்கில்ல, முடியலன்னா நீந்தே பார்த்துக்கணும். காய்ச்சல் ஒட்டிக்கிட்டு நம்ம சின்ன பிள்ளை மாதிரி வர, நீ என்ன சின்ன பிள்ளைய போய் காய்ச்சல் ஒட்டிக்கிறதுக்கு?
இல்லைப்பா, அம்மாவிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அம்மா சரி வா ஒரு வாரம் இருந்துட்டு போகலான்னு சொன்னாங்க. அம்மா நீ கூட மட்டன் வாங்கி பிரியாணி செஞ்சுருப்பாங்களே.
எல்லாம் அவள் பார்க்குற வேலை தானே, அவள் கொடுக்குற செல்லந்தே எல்லாம். அதே போய் வீயமாக மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாலும் என்ன இன்னைக்கு அதிசயமாக வாங்கிட்டு வர சொல்கிறாளே, ஞாயிற்றுக்கிழமை தானே வாங்கிட்டு வர சொல்லுவான்னு நினச்சி அப்போவே எனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஏ வந்தேண்ணா, வந்துட்டியாடி? வந்தோன்னே அம்மாவை கூப்பிட மாட்டியா? என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அடி நீ தானே பிள்ளைக்கு எடுத்து வைக்கிறது, அவதே வாரம் சொன்னானே நீ எதுக்கு வர சொல்ற? அவள் என்ன சின்ன பிள்ளைய காய்ச்சல ஒட்டிக்கிறதுக்கு? அங்கே முடியாத மனுஷுக்கு யார் சாப்பாடு செஞ்சு போடுறது? நீ இப்படிதான் பிள்ளைய வளர்ப்பியா? உனக்கு முடியலன்னா இப்படிதான் பண்ணுவியா நீ?
ஆமாம், அவங்க அம்மாவுக்கு தான் ஒரே தான் காய்ச்சதே 4 நாளாக அப்படியே கொதிச்சுட்டு கிடக்கா. என்னமோ வைரஸ் காய்ச்ச மாதிரி இருக்கும் போல். பிள்ளைக்கு ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? அவங்க வயசானவங்க எப்பவும் எப்படி சாப்பிட்டாங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடட்டும். இப்போ தானே இவ போயிருக்கா, அவங்களே செஞ்சு சாப்பிடட்டும். காய்ச்சலாம் நிற்கட்டும், அவள் போகட்டும். பாவம் பிள்ளையே சத்து இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எலும்பும் தோலுமா இருக்கா. இதில் காய்ச்சல் ஒட்டிட்டு வந்து அங்கே யார் பார்க்குறது இல்லை. அதனால தான் நான் வர சொன்னேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வா, எதுவும் பேசாமல் பேசாமல் இருங்க.
திருந்தவே மாட்டேன், நீ என்னமோ பண்ணு போ. பிள்ளைக்கு நல்லதை சொல்லி கொடுப்பான்னு பார்த்தா இவளே கெடுத்து குட்டிச்சராக்குறா போல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கா. இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்களும் எடுத்துரிஞ்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க, அப்போ தெரியும்.
ஏம்மா நான் வந்தது அப்பாவுக்கு பிடிக்கலையா? முன்னாடி நல்லா தான் பேசுவார். இப்போ என்னமோ நான் வந்தோடனே எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன், அவங்களுக்கு பங்கடம் பண்ண வேண்டியதானே, சாப்பாடு செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, அப்படி இப்படின்னு பேசுகிறாருமா. காய்ச்சல் உனக்குன்னு ஒட்டிக்கணுமா, சின்ன பிள்ளையான்னு கேட்குறா. நான் என்ன சின்ன பிள்ளையானம்மா? எனக்கு காய்ச்சலாம் ஒட்டாதா? காய்ச்சல் என்ன சின்னவங்க பெரியவங்கன்னு பார்த்துதே வருமா?
அவரை பற்றி தான் தெரியலடி உனக்கு, ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பார். வா நீ வா, நான் பிரியாணி செஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் ரெடி ஆயிரும், சாப்பிடலாம். பாரு எப்படி இழைச்சி போயிட்டு நான் இங்கெல்லாம் சாப்பிட்றியா இல்லையாடி? வேலை போட்டு கொள்றாங்களோடி.
வேலை எங்கள் அத்தை அவங்களே பார்த்துருவாங்க. இப்போதான் முடியாமல் படுத்துக்கிட்டாள், வேலை பார்க்க முடியாமல் படுத்துக்கிட்டாலும் என்னன்னு தெரில. அதனால நான் வந்துட்டு நான் அவங்கள சமைச்சு போட முடியுமா? 3 பேருக்கும் 7 நேரம் நானாக சமைக்க முடியாது. அதுவும் அங்கே காற்று வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. அது என்ன ஃபேன் ஓட்ட ஃபோன், ஒரு ஏசி வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா நானாக அங்கே போகிறதா இல்லை. அடுப்பும் சிலிண்டர் அடுப்பு, அது இத்தனை கூண்டாக இருக்குது, அது சோதிக்கவே மாட்டேங்குது.
அவங்கெல்லாம் விறகு அடுப்பில் காய்ச்சி குடிக்கிறவங்கடி. நீ வந்திருக்கேன்னு ஏதாவது சின்ன அடுப்பாக வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க மாதிரி இருக்குமாடி?
எல்லாம் நீ பார்த்ததானம்மா, நீ கொஞ்சம் விசாரிச்சு பண்ணியிருக்கலாம்ல. இப்போ பாரு, நீ வந்து இருக்க சொல்கிற அப்பா வேணாங்கிறாரு. அப்பா நல்லா சந்தோஷமாக தான் இருக்காரு, நல்ல இடம்னு. ஆனால் காசு பணம் எதுவுமே இல்லை. இப்போ செலவு கூட 5000 கேட்டு தர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் கெஞ்சி கெஞ்சி வாங்க வேண்டியதாக இருக்குது. நான் தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன்.
இங்கே இருடி, பீரோல் சாவி எல்லாத்தையும் நீ வாங்கி வச்சுக்கடி. வாங்கி வச்சுக்கிட்டு உனக்கு தேவைன்னா காசு எடுத்துக்க. உங்கள் மாமியாக்காரெல்லாம் கேட்டான்னா வச்சுக்க, என்ன எதுக்குன்னு கேட்டுக்கிட்டு ஏதாச்சும் முக்கியமானதாக இருந்தால் மட்டும் கொடு. எல்லாத்துக்கும் சும்மா காசு கேட்டாங்கன்னா கொடுக்காத, சரியா? அந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. காசு எப்போவுமே உன் கணக்கில் தான் இருக்கணும். டெய்லி வியாபாரத்துக்கு காயெல்லாம் கொண்டு போவாங்களா, கொண்டு போயிட்டு வந்தோன்னே காசை நீ வாங்கி வச்சுக்க. செலவுக்கு வேணால் 5ஓ 10ஓ கொடு, அதோட நிப்பாட்டிக்க. சேலையெல்லாம் நீ வாங்கி கொடுக்குறதே அவங்க கட்டிக்கணும், சரியா? சும்மா அவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு அவங்க உனக்கு பார்த்து செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்கினேன்னா வச்சுக்கவே கதைக்கு ஒன்றுமே ஆகாது. உன் கையில் 10 காசு இருந்தால் உன்னை மதிப்பாங்க, சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தனியாக உனக்குன்னு எடுத்து வச்சுக்க. நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, இனிமேல் அப்படிதாம்மா பண்ணணும். அவங்கள்ட்டே கொடுத்தா 5க்கும் 10க்கும் நம்ம கையேந்திர மாதிரி இருக்கும். ஒரு 5000 ரூபாய் கேட்டதுக்கு தர மாட்டேங்கிட்டாங்களே.
இப்படி கஞ்ச பிசினாரி பயிர்களாக இருக்காங்களேடி. உங்கள் பெரியம்மா பார்த்த வேலை தாண்டி. நல்ல இடம் நல்ல இடம் தாண்டி சொன்னுச்சு. இப்படி போய் கவுத்து விட்டுருச்சேடி. பெரியம்மாட்ட இப்போலாம் நான் பேசுகிறதே இல்லை. அன்றைக்கி ஃபோன் பண்ணி சரியான திட்டு ஒரு கலட்டு கழட்டிட்டு தான் வச்சுருக்கேன். சரி சரி, அடி பிடிச்ச மாதிரி அது இது ஒன்றுது. நான் போய் பிரியாணியை தம்மில் போட்டுட்டு வரேன். நீ போய் குளிச்சுட்டு வர்றதுன்னா வா, சாப்பிட்லாம் சரியா? அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன்னு ஃபோன் பண்ணிட்டு சொல்லுன்னா சொல்லு.
நான் எதுக்கு சொல்கிறேன்? நான் ஒரு ஆள் தானே வந்திருக்கோம் தெரியும். வேணா ஃபோன் பண்ணி கேட்டால் பேசுவேன், இல்லாட்டா நானும் சொல்ல மாட்டேன். சும்மா அந்த பாசமாக இருக்க மாதிரிலாம் நடிக்கக்கூடாது.
சரி சரி, போ, போய் குளிச்சுட்டு வா போ.
உங்களுக்கு ஃபோன் பண்ணலேருந்து அப்படியே ஒரே குறையா இருக்குது. நம்ம ஃபோன் பண்ண அப்படியே கிளி கிளின்னு அப்படியே பாசமாக பேசிடுவேன். போய் ஃபோன் பண்ணேன், எங்கள் அம்மா பார்க்காம போயிட்டு அங்கேயே இருந்துக்க அப்படி தான் சொல்லுவாங்க. நானே பேச மாட்டேன். காய்ச்சல் நிற்கிறது தெரிஞ்சா 2 நாள் நிற்கிறேன், நான் 10 நாள் கழிச்சு தான் போவேன். அது வரைக்கும் இங்கே தான். சாயங்காலம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷாப்பிங் பண்ணாதான் தேவையில்லை. அதுக்கு 5000 ரூபா பத்தாது. ஒரு நாளைக்கு போனால் பத்தாது. அப்பா தெரிஞ்சு எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி வாங்கணும். அப்பாவும் தர மாட்டார், அம்மாவும் தான் கட் பண்ணணும். அதே நம்ம கேட்டாலும்.